ஈரோடு சோலார் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள லக்காபுரம் பகுதியில் இயற்கை பேரிடர்களும் நோய்களும் விலகி மக்கள் நலம் பெற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்ற கந்தூரி காடு கூட்டு பிரார்த்தனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 200 ஆண்டுகளாக தொடரும் இந்த கந்தூரி காடு விழாவில் 100க்கும் மேற்பட்ட குடில்களை அமைத்த இஸ்லாமியர்கள் ஒன்றுபட்டு இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் தாங்கள் கொண்டு வந்த ரொட்டிகள், பழங்களை வைத்து அல்முனீர் பள்ளிவாசல் இமாம் அமானி ஹஜ்ராத் தலைமையில் இயற்கை பேரிடர்களில் இருந்து மக்கள் பாதுகாப்புடன் இருக்கவும், நாடு நலம் பெறவும், மக்கள் துன்பங்கள் தீரவும் உருக்கமான சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈரோடு, பவானி, அந்தியூர், லக்காபுரம், கொக்கராயன்பேட்டை, கரூர் உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் திரளாக பங்கேற்றனர். நோய்களில் இருந்து மக்களை காத்த அதிசயத்தை நினைவு கூர்ந்து கார்த்திகை மாதத்தில் ஆண்டுதோறும் இந்த பிரார்த்தனை நடைபெறுகிறது. சமத்துவத்தையும் ஆன்மீக சூழலை உருவாக்கிய லக்காபுர கந்தூரிக்காடு பிரார்த்தனை விழா அனைத்து சமுதாய மக்களின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. SHABA NEWS TAMILக்காக நான் உங்க கனிஷ்கா.